இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஜெயராணிங்கிறவங்க மதுரையிலிருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு கண்ணுல டாக்டர் கண் ஆஸ்பத்திரியில் அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்களாம். கண்ணு சரியா தெரியல, அப்படியே மறைச்ச மாதிரியே இருந்துகிட்டே இருந்துச்சான். நாள் நியமித்து ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே உள்ளே கொண்டு போகும்போது கடைசியாக ஒரு டெஸ்ட்டு பார்த்தாங்களாம். அப்போ டாக்டர் சொன்னார், உங்கள் கண்ணு நல்லாயிடுச்சேம்மா, இப்போ நல்லா தெரியுமே. ஆமாம் சார், நேற்றுலேருந்து எனக்கு நல்லா தெரியுதுன்னு சொன்னாங்களாம். உங்களுக்கு ஆப்ரேஷன் தேவையில்லை அப்படின்னு சாட்சி எழுதியிருக்காங்க. நம்பிக்கை டிவியை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலைல பார்ப்பேன், இதில் நானும் சாட்சி சொல்லுவேன் ஆண்டவரேன்னு ஒரு பொருத்தனை பண்ணினேன். ஆண்டவர் ஆப்ரேஷன் இல்லாமல் கண்கள் தெளிவாக தெரியும்படி செய்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதான்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு பணிவான வாழ்த்துக்களை இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு கூறுகிறேன். அல்லேலூயா. நீங்கள் எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலை எட்டேகால் மணிக்கு நம்பிக்கை டிவிலையும், ஒவ்வொரு ஞாயிறு மாலை ஏழரை மணிக்கு ஜாய் டிவியிலும், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை ஈவினிங் ஆறரை மணிக்கு ஜாய் டிவிலையும், ஒவ்வொரு வேலைக்கிழமையும் ஜாய் டிவி யூடியூப்பில் எட்டு மணிக்கு நைட்டு எட்டு மணிக்கு சிறப்பு செய்தியும் ஜெபமும் என்ற தலைப்பிலையும், அதே போல் ஒன்றாம் தேதி தோறும் ஜாய் டிவி யூடியூப்பில் ஈவினிங் ஏழு மணிக்கு வாக்குத்தத்த ஜெபமும் நடைபெற்று வருகிறது. அதே போல் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூட பத்திரிகை வெளியாகி வருகிறது. தேவ சமூக பாடல்கள், கர்த்தர் ஜெபவரையில் கொடுத்த பாடல்களை இப்போ அதில் ஒரு ஏழு பாட்டு நாங்கள் செலக்ட் பண்ணி ஆண்டுடைய நாம மகிமைக்காக வெளியிடலான்னு ஆடியோ முடிந்து இருக்கிறது. அது அடுத்து வீடியோ போடணும். அதுக்காக நீங்கள் தயவாக ஜெபம் பண்ணுங்கள். அது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அல் அல் எல்லா பாட்டுமே வேத வசனங்கள் நிறைந்த பாட்டு. அது நிச்சயம் என்னை ஆறுதல் படிச்சுட்டு என் கண்ணீரை தொடச்சது, எனக்கு பல நன்மைகள் அந்த பாடல் செய்தது. நிச்சயம் உங்களுக்கும் நன்மைகளை செய்யும் அந்த பாடல்கள். அதன் மூலம் ஒரு எழுப்புதல் உண்டாகும். அதன் மூலம் கர்த்தருடைய நாம் மகிமைப்படும். பாடும்போதே சாத்தானுடைய போராட்ட வியாதிகள் பலவீனங்கள்லாம் நீங்கும். கண்டிப்பாக ஆண்டவர் செய்வார். எனக்கு செய்தவர் உங்களுக்கு என்ன செய்வார்? செய்வார். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக. இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாய்க்காமல் போவதாக. அல்லேலூயா. தேவ பிரசன்னம் இறங்கட்டும். ஆவியானவர் என்னோடு எங்களோடு பேசுவீராக. எதற்காக உம்முடைய வார்த்தையை அனுப்புகிறீரோ அது காரிய வாய்க்கும்படி செய்வதாக.
ராகா அதிகா லாபா ரவா பேதுரு ஆண்டவரே, அப்போ கொர்நேலியு வீட்டில் பிரசங்கம் பண்ணும்போது தேவ ஆவியானவர் இறங்கி ஒவ்வொருவரையும் நிரப்புனது போல ஆண்டவரே இந்த பிரசங்கத்தை கேட்கிற ஒவ்வொரு மேலே ஆவியானவர் இறங்குவாராக, இறங்குவாராக, இறங்குவாராக. கட்டுகள் உடைவதாக, காரிய வாய்ப்பதாக, சோதனைகள் நீங்கி போவதாக, பிசாசின் போராட்டங்கள் இதை பார்க்குறவங்களுக்கு நீங்கி போவதாக, வியாதி பலவீனங்கள் நீங்கி போவதாக, தனிமை நீங்கி போவதாக இயேசு நாமத்தினால. ஓ ராகா தீகாவா எதெல்லாம் இல்லைன்னு புலம்புறாங்களோ இருக்கிறவராகவே இருக்கிறவர் ஆண்டவரே தகப்பனே குறைய நிறைவாக்குவீராக. அலே லோயா, அலே லோயா, ராகா லீகா ராகசே, அலே லோயா, அலே லோயா. என் நாமத்தினால இதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னவர் இதை பார்க்குற ஒவ்வொருவரும் எதையெல்லாம் உம்மிடத்துல கேட்குறாங்களோ அதை கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. வழி நடத்துங்க இயேசு நாமத்தை பிதாவே, ஆமே ஆமே. இந்த நாள்லையும் கூட நீதிமொழிகள் பதினெட்டு பத்து தேவ செய்தியுடைய தலைப்பு கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ள ஓடி சுகமாயிருப்பானா. சரிங்களா? கர்த்தருடைய நாமம் எப்படிப்பட்டது, அதற்குள்ள யாரு தங்க முடியும், அப்படி தங்குறவங்களுக்கு என்ன கிடைக்கும் என்கிற மூணு பாயிண்ட் இதுல இருக்குது இந்த வசனத்துல இல்லையா? கர்த்தருடைய நாமம் எப்படிப்பட்டதான்? பலத்த துருகமா. சங்கீதம் முப்பத்தி ஒன்று ரெண்டு சொல்லுகிறது, நீர் எனக்கு பலத்த துருகமா இருக்கிறீங்கிறாரு. அதுபோல சங்கீதம் அறுபத்தி மூணு மூணுல நீர் சத்துருக்களுக்கு எதிரே பலத்த துருகமா இருக்கிறீர். சரிங்களா? நம்ம சத்துருக்களுக்கு எதிராக அவர் எப்படி இருக்கிறாரா? பலத்த துருகமா இருக்கிறாரா? அந்த பலத்த துருகம், அரண் கோட்டை, அந்த பலத்த துருகத்துக்குள்ள யாரும் உள்ள நுழைய முடியாது, எந்த சத்துரு நுழைய முடியாது, எந்த வியாதி பலவீனம், எந்த குறை, எந்த தரித்திரம் உள்ள நுழைய முடியாது. அதுக்கு not allowed, உள்ள நுழையாது. ஏன்னா கர்த்தருடைய நாம பலத்த துருகம். அதை விட்டு நம்ம வெளியே வரும்போது தான் நம்ம சிதறடிக்கப்படுகிறோம், கலங்குகிறோம், குறைவோடு திரிகிறோம், புலம்புகிறோம், பலவீனத்தால் தாக்கப்படுகிறோம். அவர் கரத்தில் அடங்கின ஆடுகளாக நீங்கள் நான் இருக்க வேண்டும். என் ஆடுகளின் சத்தத்துக்கு செவி சாய்க்கும். அவருடைய நாமம் பலத்த துருகம். அவருடைய நாமம் என்றால் என்ன? தேவனுடைய வார்த்தை என்பதே, கர்த்தர் என்பது அவருடைய நாமம். யாத்திராகமம் பதினஞ்சு மூணு சொல்கிறது, வார்த்தை வார்த்தை அவருடைய நாமம்தான். அதே சமயத்துல கர்த்தர் என்பது அவருடைய நாமம். யாத்திராகமம் பதினஞ்சு மூணு, கர்த்தர் என்பது அவரது நாமம் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்குள்ள, தேவ வார்த்தைக்குள்ள நம்ம மறைந்திருக்க வேண்டும். வசனத்தை மீறக்கூடாது நீங்களும் நானும். அப்படி நாமத்தை விட்டு வெளியே ஓடனா ஆபத்து காத்திருக்கிறது. யாரை விழுங்கலாம் என்று சிங்கம் போல சுத்தி திரிகிறான் பிசாசானவன். அவர் நாமத்தை விட்டு கொஞ்சம் வெளியே வந்தோம், அவருடைய வார்த்தை விட்டு வெளியேறிட்டோன்னு வைங்க, அவரை விட்டு போயிட்டோன்னு வைங்க, அவ்வளவுதான், நம்ம தொலைஞ்சோம்.
நம்ம உயிர் வாழ்வது ரொம்ப கஷ்டம், நித்திய ஜீவனை பெறுவது ரொம்ப கஷ்டம். மரண பரியந்தம் நம்ம உண்மையா இருக்கணும். அப்பதான் ஜீவகிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய நாமம் பலத்த துருகமா இருக்கிறது. அதுக்குள்ள எல்லாரும் ஓட வர முடியாது. அவருடைய நாமம் பாடி துதிக்கக்கூடியதா இருக்கிறது. ஆபத்து காலத்துல ஜெபத்தை கேட்கக்கூடியதா இருக்கிறது. சங்கீதம் இருபது ஒண்ணு சொல்லுகிறது, ஆபத்து நாளில் கர்த்தர் உம்முடைய ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடை அடைக்கலமா இருக்கிறார். அந்த உயர்ந்த அடைக்கலமாகி அந்த பலத்த துருகத்துக்குள்ள எந்த சத்துருவும் நுழையாதுங்க. நம்ம இடம் கொடுத்தா இடம் பிடிப்பா சாத்தான். இடம் அவனுக்கு என்ன இல்லைன்னு சொல்லிடணும். நம்ம வீட்டில் இடம் இல்லை, நம்ம தொழிலில் இடம் இல்லை, ஊழியத்தில் இடம் இல்லை, கையீடு வேலையில இடம் இல்லை, குடும்பத்தில் இடம் இல்லைன்னு சொல்லணும். அவனை உள்ள நுழைய விடக்கூடாது. அவனுக்கு அவனுடைய சரக்கு உள்ளே இருந்தால் வீட்டுக்குள்ளேயோ வெளியிலேயோ நம்ம போகிற இடங்கள்லையோ வேலை பார்க்குற ஸ்தலங்களையோ அவனுடைய திட்டம், அவனுடைய பிளானு, அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய செயல் காணப்படுமானால் அது ரொம்ப ஆபத்தா முடியும். சரியா? தேவ பிள்ளைகள் கர்த்தருடைய நாமத்தை விட்டு ஓடவே கூடாது. அது பாதுகாப்பானது, அது அரணானது. எந்த குண்டும் தொலைக்க முடியாது, எந்த வேடனும் அதை தொட முடியாது. வேணுடைய கண்ணிக்கும் பாலாக்கு கொள்ளை நோய்க்கும் தப்பு விற்கிற ஒரு நாமம், வாதை கூடாரத்தை அணுகாதபடி பொல்லாப்பு வராதபடி காக்கிற ஒரு பலத்த ஒரு துருகமுள்ள ஒரு நாமம். அதுக்குள்ள எல்லாரும் போக முடியாது, நீதிமான் தான் போக முடியும். நீதிமான் யார்? பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பி இயேசுவின் பிள்ளைகளாக வாழ அர்ப்பணித்தவர்கள், அவருடைய வழியில நடத்துகிறவர் நடத்தப்படுகிறவர்கள், தேவ ஆவியினால இவர்கள் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று நம்ம வாசிக்கிறோம். ரோமர் எட்டு பதினாலு சொல்லுகிறது, அவர் நாமத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரோ அவருக்கு பிள்ளைகளாகும்படி அவருக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்காரு. யோவான் ஒன்னாம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்க நீதிமானா இருக்கிறீங்களா? பாவத்தை விட்டு மனம் திரும்பினவங்க, அவரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய அவருடைய ஆவியை பெற்றவர்கள் ரகதிகரபாலி, அவர்கள் தான் நீதிமான். நீதிமான் நீதிமானே பனையை போல செழிப்பான், நீதிமான் விரும்புறது அவனுக்கு கிடைக்கும் என்று நீதிமொழி பத்து இருபத்தி நாலு சொல்லுகிறது. நம்ம நீதிமானா இருப்போமானால் நம்ம செழிப்பா இருப்போம், ஆசீர்வாதமா இருப்போம். அநேகர் எனக்கு போன் அடிப்பாங்க, என்னம்மா நான் ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருஷம் ஆச்சு, நான் சர்ச்சுக்கு போறேன், தசமா கொடுக்குறேன், காணிக்கை கொடுக்குறேன், எல்லாமே கொடுக்குறேன், ஆனா இன்னும் எனக்கு ஒரு பிளஸ்ஸிங்கை நான் பார்க்கலையே. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஆபிரகாம் காத்திருந்தாரு, யாக்கோபு காத்திருந்தாரு, யோசேப்பு காத்திருந்தாரு. காத்திருந்தா நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிக்காம போக மாட்டாரு, ஆசீர்வதிக்காம போக மாட்டாரு. அதிக அளவுல ஆசீர்வதிக்க போ போறாருன்னு அர்த்தம். அதனாலதான் அதிகமா நம்ம காத்திருக்க வேண்டியது இருக்கு. சில காரியங்கள்ல சில காரியங்கள்ல அமைதியா இருப்பாரு, நம்மளும் அமைதியா தான் இருக்கணும். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் வச்சிருக்காரு ஆண்டவர்.
பிறக்க ஒரு காலம், இறக்க ஒரு காலம், விதைக்க ஒரு காலம், அறுக்க ஒரு காலம், எல்லாவற்றையும் அதனதின் காலத்துல நேர்த்தியாய் செய்வார். முந்த மாட்டார், பிந்த மாட்டார், கரெக்டாக செய்வார். நீதிமான் ஒரு நாள் அப்பத்துக்கு இறந்து திரிவது இல்லை, அவங்க கைவிடப்படுவது இல்லை என்பதை அறிந்து கொள்ளணும். ஏன்னா அவங்க பலத்த துருவத்துக்குள்ள இருக்காங்க. ஆண்டுடைய நாமம் பாதுகாப்பா இருக்கிறது, இரத்த கோட்டையா இருக்கிறது, அக்கினி மதிலாய் இருக்கிறது, பொல்லாப்பு உள்ள வரவே வராது. நாமும் நம்முடைய பிள்ளைகளும் அவர் நாமத்துக்குள்ள அடங்கி இருக்க, நம்ம குடும்பத்தை அடக்கி வைக்கணும். ரத்தத்துக்குள்ள மறைக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே வேலியடிச்சு பாதுகாத்துங்க, என் பிள்ளைங்க வெளியே போறாங்க, எந்த துன்மார்க் கூட இணைஞ்சிடக்கூடாது. ஏன்னா அநீதி நிறைந்த உலகம், சுற்றிலும் பாவம் நெருக்கி கொண்டுதான் இருக்கிறது. பாவம் நிறைந்த உலகத்துல நீங்க நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது ஒன்றும் பரலோகம் கிடையாது, இது அநீதி நிறைந்த உலகம். அப்ப நீங்கள் நான் பாதுகாப்பா, ஆசீர்வாதமா, கர்த்தருக்கு சாட்சியாக, கர்த்தருக்கு மகிமையாக, நம்ம சந்தோஷமா சமாதானமா இருக்கும் வரையும் நன்மையும் கிருபையும் நமக்கு தொடர வேண்டுமானால் அப்படி நாமத்துக்குள்ள நம்ம அடங்கி இருக்க வேண்டும். ஏற்ற காலத்துல உயர்த்தும்படி என்னுடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்கிறாரு. அவருடைய கரமாகி அவருடைய நாமம், வார்த்தையாகி அவருடைய நாமம், வசனமாகி அவருடைய நாமம் அவருக்குள்ள ஓடி ஒளிஞ்சிருக்கணும். நீதிமானா இருக்கணும் நீங்கள் நானும். அப்பொழுது சுகமா இருக்க முடியும். ஆண்டவர் ஒண்ணுக்கும் கவலைப்படாதே பாரு, நம்ம கவலைப்படுவோம். அதை எப்படி கவலைப்படாம இருக்க முடியும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். கவலை மனிதனுடைய இருதயத்தை ஒடிக்கிறோம். அதனால தான் கர்த்தர்களை எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். பிலிப்பியர் நாலு நாலுல பிலிப்பி சபைக்கு பவுல் எழுதுறாரு. சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலு சொல்லுகிறது, நீ கர்த்தருக்குள்ள எப்போது மனமகிழ்ச்சியா இருங்கள், அப்பொழுது உன் இருதயத்து வேண்டுதல அருள் செய்வார். ஏன்னா அவர் நாமத்துக்குள்ள மகிழ்ச்சி இருக்குது, சந்தோஷம் இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது, நித்திய ஜீவன் இருக்கிறது, நித்திய வாழ்வு இருக்கிறது, ஒரு அதிக மனுஷ தயவு இருக்கிறது, தேவ கிருபை இருக்கிறது. நம்ம நம்ம கேட்கிற கேட்காத எல்லா நன்மைகளும் அவருடைய நாமத்துக்குள்ள இருக்குது. ஏன்னா இயேசுங்கிற நாமம் தான் இந்த பூலோகத்தில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படுவதற்கு கொடுக்கப்பட்ட ஒரே நாமம். முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் அறிக்கை பண்ணும். எப்படிப்பட்ட பணக்காரங்களும் கோடீஸ்வரங்களும் எட்டு எப்படிப்பட்ட தலைவர்களும் ரட்சிக்கப்படுவதற்கு கொடுக்கப்பட்ட ஒரே நாமம் இயேசுவின் நாமம்தான். அப்படி நாமமே இல்லாமல் யாரும் ரட்சிக்க முடியாது. நாமம் என்றால் பெயர் என்று அர்த்தம். இயேசு என்ற நாமத்துக்கு பாதாள நடுநடுங்கும், பிசாசு ஓடு, வியாதிகள் மறையும், கட்டிகள் நீங்கும், தடைகள் உடையும். ஆனா நீங்களும் நானும் அப்படி நாமத்துக்குள்ள இருந்தா தானே இதெல்லாம் நடக்கும். வசனத்தை மீறக்கூடாது, வார்த்தையை மீறக்கூடாது. அங்க நம்ம பாக்குறோம், அவர் நாமத்தை பிரஸ்தாப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலே வந்து என்ன செய்வார்? அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். யாத்திராகமம் இருபது இருபத்தி நாலு சொல்லுகிறார். அவர் நாமத்தை பிரஸ்தாப்படுத்துவோம். கஷ்டப்பட்டவங்களுக்கு இயேசுவை பத்தி சொல்லுவோம், அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம், அவங்களுக்கு அவிசுவாசம் நீங்கும்படி ஜெபம் பண்ணுவோம், விசுவாசிக்கும்படி ஜெபம் பண்ணுவோம். சத்தியத்தை இலவசமாய் கொடுப்போம், சத்தியத்தை வாங்கி விற்காதேன்னு இருக்கு.
சுகமாயிருப்பான். அவர் கொடுக்கிற சுகம் எப்படிப்பட்டதுன்னா அங்க நம்ம பார்க்கிறோம். அது அப்போஸ்தலர் மூணாவதுல எழுதப்பட்டிருக்கிறது, சர்வாங்க சுகத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. அப்போஸ்தலர் நாலு முப்பது சொல்லுகிறது, அப்படியே பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினால அற்புதங்களும் அடையாளங்களும் என்ன செய்யுது நடக்குது. இயேசு கிறிஸ்து நாமத்துல இன்று அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் என்ன செய்யுது நடக்குது. அங்க பேதுரு பேதுரு யோவானும் என்ன பண்றாங்க, தேவாலயத்துக்கு போறாங்க. வெளியே சப்பானியாய் நாற்பது வருஷத்துக்கு மேல சப்பானின்னு எழுதப்பட்டிருக்குது. அவன் இருக்கிறான். அவனை இயேசு கிறிஸ்து நாமத்தின வெள்ளிய பொண்ணு எங்க இடத்துல இல்ல, நசரா இயேசு நாமத்தை எழுந்து நட என்று சொல்லும்போது அவன் ஜம்ப் பண்ணி குதித்து எழுந்து தேவாலயத்துக்குள்ள போனான்னு பாக்குறான். அப்ப எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. பரிசேயர், சதுசேயர், பிரதான ஆசாரியர்களா எப்படி சொல்றாரு, அவரால் உண்டாகிய விசுவாசமும் நாங்கள் இயேசுவின் நாமத்துல வைத்த இயேசுவின் பேர்ல வைத்த விசுவாசமும் இந்த சர்வாங்க சுகத்தை கொடுத்தது என்று நம்ம வாசிக்கிறோம். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, நீங்களும் நானும் அப்படி நாம நமக்கு சர்வாங்க சுகத்தை கொடுக்கக்கூடியது இருக்கிற திருப்பி வரவே வராது. ஒரு இடம் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். நாம தான் நாம தான் அந்த ஆசீர்வாதத்தை புறக்கணிச்சுட்டு ஓடுனா ஒழிய அவர் தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மளை சுகமாய் தங்க பண்ணுவார். அவர் நாமத்தை விட்டு யாரும் போக வேண்டாம். அவர் நாமத்துக்குள்ள வியாதி வராது, பலவீனம் வராது, துக்கம் வராது, பிரச்சனை வராது. அவர் நாமத்தை விட்டு நம்ம விலகி ஓடவே கூடாது. அவர் நாமத்தை விட்டு வெளியே போகும்போது எதுவும் நடக்கலாம். ஆகவே அவர் நாமம் பலத்த துருகம், அதுக்குள்ள நம்ம அடங்கி இருப்போம், சுகமாயிருப்போம். இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வரிகளை நீங்கள் நானும் ஆயத்தமாவோம், ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிற துதிக்கிறோராக அரிகசே ஓ ராபா அதிகாபாபா ஆவியானவர் இறங்குவீராக. உம்முடைய நாமத்தை விட்டு வெளியே யார் யார் இருக்காங்களோ இப்ப உள்ளே சேர்த்து கொள்ளுவீராக, உள்ளே சேர்த்து கொள்ளுவீராக. ஆவியானவர் இறங்குவீராக. யார் யார் எல்லாம் எதெல்லாம் இழந்து தவிக்கிறாங்களோ இந்த வருஷம் இழப்பு சரி கட்டப்படுவதாக இயேசு நாமத்தினால. ஓ கீமோகுளோபின் குறைஞ்சிருக்குன்னு கவலைப்படுறீங்க, இயேசு கிறிஸ்து நாமத்துல கீமோகுளோபின் நார்மலுக்கு வருவதாக இயேசு நாமத்தினால. கேன்சர் வியாதி நீங்கி போவதாக. அலையலோயா. குடிகார ஆவி வெளியேறி போவதாக. பீடி சீரட்டு குடிக்கிற ஆவி, விபச்சாரம் பண்ணுகிற ஆவி இயேசு கிறிஸ்து வெளியேறி போவதாக. இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் கர்த்தருடைய நாமத்துக்குள்ள வந்து தஞ்சம் புகுவார்களாக இயேசு கிறிஸ்து நாமத்தை பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.